ஆமாட்டி. எப்ப பார்த்தாலும் இந்த செல்ல தானே டி நோண்டுறீங்க. இந்த செல்ல சத்தை வச்சுட்டு ஏதோ பண்டெல்லாம் குடுக்குறாங்கல்ல, அதை கொடுக்க வேண்டியதாமட்டி. எம்மா, அது பண்டு இல்லம்மா, ஃபண்டு. பண்டோ ஃபண்டோ அதை செத்த கொடுக்காமட்டி எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. இம்மா, இம்மா, என்கிட்ட நான் சேர்த்து வச்ச காசு இருக்கு, அதை கொடுக்கவேமே. இதெல்லாம் கேக்குற விஷயம் மட்டி குடுங்கட்டி. இம்மா, எனக்கு எப்படி குடுக்கும்னு தெரியாதும்மா. உன் அண்ணன்ட்ட போய் குடுப்டி. அவன கலெக்டர் உத்தியோகமா பாத்துக்கிட்டு இருக்கேன், வீட்டுல சும்மா தானே இருக்கியான். அவன் இதையாவது பண்ணி தொலைக்கிட்டு போய் குடு.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணே.
என்ன இந்த பண்ட் அப்ளை பண்ணுவாங்கல்ல, சி ஃபண்ட் அப்ளை பண்ணுவாங்கல்ல, அது எப்படி பண்ணணும்னு உனக்கு தெரியுமே?
நம்ம மட்டும் இதை தெரியாதுன்னு சொன்னோம், அம்மாவுக்கு நம்ம மேலே இருக்க பத்து பர்சன்டேஜ் மரியாதையும் போயிடும். தெரியும்னு சொல்லலாம், அதுக்கப்புறம் சமாளிச்சுக்கலாம்.
ஏண்டா மூதேவி, கேட்டா கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்க?
ஆஹா, மூதேவிங்கிறா. ஆ, அப்போ நம்ம இதவே காரணமாக வச்சு அப்ளை பண்ண முடியாதுன்றலாம்.
ஏண்டா செத்த பையல, என்னடா பண்ற? எவ்வளவு நேரம் கேக்கேன், காதுல விழுதா இல்லையா? ஓ, இவனை பெத்ததுக்கு நான் ரெண்டு மாடு பெத்திருக்கலாம். உனக்கு தெரியாது இல்லையா?
அது வந்து தெரியும்னு சொல்ல முடியாது, தெரியாதுன்னு சொல்ல முடியாது, தெரியாது.
செத்த பயல, எனக்குன்னு எல்லாம் வர்றாங்க போல. ஏமிட்டி, உன் ஃப்ரெண்டு யாருக்காவது இது தெரிஞ்சிச்சுன்னா கேளு, சரியா? சும்மா லொட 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 லொடன்னு பேசாத, அதை மட்டும் கேட்டுட்டு வை. ஏமிட்டி, ஏமிட்டி உன் சடை மேலே ஏறிக்கிச்சு? இல்லம்மா, நீ ஏன் போன் பேசுங்கிற, அப்புறம் பேச வேணாங்கிற, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம்னு. ஏமிட்டி, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லான விஷயம் டி. நீங்க பேசுவீங்களே, இந்த சுடிதார் நல்லா இருந்துச்சு, அந்த சுடிதார் நல்லா இருந்துச்சு, இந்த ஹீல்ஸ் நல்லா இருந்துச்சு, அந்த ஹீல்ஸ் நல்லா இருந்துச்சு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இதான் யூஸ்ஃபுல்லா இருந்தா பேசுங்க டி. பா, காலைல இருந்து என்ன வேலைப்பா, பாத்திரம் கழுவணும், சமைக்கணும், துவைக்கணும், எப்போ எப்போ. நான் பண்ட அப்ளை பண்ணிட்டேம்மா. எவ்வளவு அப்படி கொடுத்த? ஆயிரம் ரூபாமா. நல்ல விஷயம் டி. மக்களே, நீங்களும் இது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஃபண்ட் அப்ளை பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் அப்படியே அமுத்தி விட்டுருங்க மக்களே. பாய்.